என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் அன்பு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நமது இன்றைய ராசி பலன்கள் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம பார்க்க போவது ஜூலை மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பலன்களை பார்க்க போறோம். தமிழ் வருடத்துல இது விசுவாவசு வருடம் ஆனி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் புதன்கிழமை. இன்னைக்கு சந்திர பகவான் மூலம் நட்சத்திரத்துல பயணம் பண்றார். மேஷ ராசி என்பர்களே, மேஷராசிக்காரர்களுக்கு ராசிக்கு அதிபதி செவ்வாய், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், அதுல இந்த மூல நட்சத்திரம் இருக்கு. இந்த மூல நட்சத்திரத்துக்கு யார் முக்கியமான கடவுள்னா ஆஞ்சநேயர். மேஷராசிக்காரர்கள் வீட்டில் ஒரு திருமண தடை இருந்தாலோ இல்லை உங்க மனசுல ஒரு தைரிய குறைச்சல் இருந்தாலோ ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யணும். இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு மிகப்பெரிய வெற்றிகளை தரும். அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரினம் துஷ்டக்கிரக வினாச்சாய ஹனுமந்த முபாஸ்மகேன்னு சொல்லி ஆஞ்சநேயரை நமஸ்காரம் பண்ணினா இன்னைக்கு உங்களுக்கு தைரியம் பெருகும், உடல் நலம் சீராகும், வியாபாரம் சீரும் சிறப்புமாக இருக்க வழி பிறக்கும், நல்ல நாளாக இன்று அமைகிறது. ரிஷபராசி என்பர்களை, சந்திர பகவான் மூன்றாம் இடத்துக்குரிய சந்திர பகவான் இன்னைக்கு எட்டாம் இடத்துல இருக்கார். கேது பகவான் ரிஷபராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்துல இருக்கார். ஏதோ ஒரு மனக்கவலை ஓடிண்டே இருக்கு. இன்னைக்கு வண்டி வாகனங்கள்ல போகும்போது எதையோ நினைச்சுன்னு வண்டி ஓட்டுறது, அதனால ஒரு கவனக்குறைவு ஏற்பட்டு நமக்கு ஒரு ஆபத்து வரக்கூடாது இல்லையா? அதனால இன்னைக்கு வண்டி வாகனங்களில் கவனமாக சென்று வரணும். முடிஞ்ச வரைக்கும் வெளியூர் பயணங்களை அவாய்ட் பண்ணணும். இந்த நாளில் நெஞ்சக நோய்கள் இருக்கக்கூடியவர்கள் மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். நல்ல ஒரு கார்டியோவாஸ்குலர் சர்ஜனை மீட் பண்ணுறது இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லது. வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும், நல்ல வருமானம் கூடும், பிள்ளைகள் வாழ்க்கையிலே வெகுவான முன்னேற்றம் இருக்கும். மிதுனராசி என்பர்களே, அற்புதமான நாள். ராசியில குரு பகவான் இருப்பது ஒரு அதிர்ஷ்டம், சூரிய பகவான் வந்து அமர்ந்திருப்பது பேரதிர்ஷ்டம். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்துல சந்திர பகவானும் இருக்கிறார். ஆக இரண்டு ஒளி கிரகங்களும் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கு. நீங்கள் ஒரு ஒளிமயமான வாழ்க்கையை நோக்கி செல்கிறீர்கள் என்பதற்கு இன்றைய கிரகநிலைகளே அத்தாட்சி. அதனால நீங்க எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் அனுகூலமாக முடியும். கேது பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்கள் முயற்சிகளிலெல்லாம் வெற்றி தரப்போகிறார். நேற்று வரை எதிரிகளாக இருந்தவர்கள் கூட இப்பொழுது நண்பர்களாக மாறுவார்கள். எதிரிகள் உங்களுக்கு என்று அப்படி பயப்படுவாங்க. தடைக்கல்லும் எனக்கு ஒரு படிக்கல்லப்பான்னு சொல்லி வாழ்க்கையில் முன்னேற போறீங்க. அவ்வளவு அற்புதமான நாள். வியாபாரத்தில் நல்ல தன லாபம் இன்னைக்கு கூட போகிறது. புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். மகிழ்ச்சியான நாள்.
கடகராசி அன்பர்களே, இது நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக உங்களுக்கு அமைகிறது. ராசிநாதன் சந்திர பகவான் ஆறாம் இடத்துல போய் உட்கார்றார். நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரத்தில் சீனியர் சிட்டிசன்ஸாக இருக்கீங்கன்னா கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்கணும். இன்னைக்கு சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கலாம். சிலருக்கு பேச்சினால பிரச்சனை வரும். கடகராசிக்காரர்கள் இன்னைக்கு பேச்சை குறைக்கணும், அமைதியாக இருக்கணும். அப்படி பேச்சு ஏதோ ஒரு விஷயத்தை பேசி அளவுக்கு அதிகமாக பேசி நம் பேச்சே நமக்கு எதிரியாக மாறக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் விஷயத்தில் நல்லா யோசிச்சு இன்வெஸ்ட் பண்ணுங்க. பிஸ்னஸ்ல பணியாளர்களால் சில தொந்தரவுகள் இருக்கலாம். சிம்மராசி என்பர்களே, இது ஒரு மகிழ்ச்சியான நாள். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சந்திர பகவான் போயின்னு இருக்கார். ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த மாதிரியான நாட்கள் நமக்கு வெற்றியை அள்ளித்தரக்கூடிய நாட்கள். இன்னைக்கு விநாயகரை வழிபாடு செய்யணும். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனேன்னு இன்னைக்கு விநாயகப் பெருமானை வழிபட்டீங்கன்னா ரொம்ப நல்ல யோகங்கள் உண்டு. ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர் குழந்தை பாக்கியம் அமையும். பிஸ்னஸ்ல இன்னைக்கு வெகுவான வெற்றிகள் உங்களை தேடி வரும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஹையர் எஜுகேஷன் படிப்பதில் ஒரு தடை இருக்கு. அந்த தடைகள் விநாயகர் வழிபாட்டினால் தடைகள் நீங்கும். இன்னைக்கு பொருளாதார முன்னேற்றம் உண்டு. நல்ல நாள். கன்னிராசி என்பர்களே, கன்னிராசிக்காரங்களுக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் போயின்னு இருக்கார். பன்னிரெண்டுல கேது. குடியிருக்கக்கூடிய வீட்டிலிருந்து ஏதோ ஒரு தோஷம், ஏதோ ஒரு பிரச்சனை உங்களுக்கு இருந்துகிட்டு இருக்கு. சிலருக்கு இன்னைக்கு வீடு மாற்றம் செய்யணுங்கிற எண்ணங்கள் பெருகும். ஊர் மாறி போவீங்க. சொந்த ஊரை விட்டுட்டு ஒரு வெளியூர்ல போய் பிழைக்கலாம் அப்படின்னு கிளம்புவீங்க. நெஞ்சக நோய்கள், ஹார்ட் டிசீசஸ்ல இருக்கு இருக்கலாம். மெடிக்கல் அட்வைஸ் எடுத்துக்கணும். அதே நேரத்தில் tenth plus one plus two படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கவனக்குறைவு இருக்கு. படிப்பு நல்லா படிக்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் தரும். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால பொருளாதார முன்னேற்றம் உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்காரர்களுக்கு முயற்சிக்கிற காரியமெல்லாம் வெற்றி. கேது பகவான் பதினோராம் இடத்துல கொலு இருக்கார். சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல அமர்ந்திருக்கார். நீங்க முயற்சிக்கிற காரியமெல்லாம் வெற்றி, மனசுக்கு மகிழ்ச்சி. ஒரு திருமண பேச்சுவார்த்தையா, அந்த பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக நடக்கும். உங்களை பற்றிய ஒரு நல்ல புகழ்தலும் உங்கள் மேல ஒரு நல்ல அபிமானமும் வெளி உலகத்தில் இருக்கிறது நீங்க இன்னைக்கு புரிஞ்சுக்கிடுவீங்க. பயணங்கள் வெற்றிகரமாக அமையும். வருமானம் உயரும். மனதிற்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நல்ல நாளாக வியாபார பெருமக்களுக்கும் இந்த நாள் அமைகிறது.
விருச்சிக ராசி அன்பர்களே, ரெண்டாவது ஸ்தானத்தில் சந்திர பகவான் போயிட்டு இருக்கார். கடந்த இரண்டரை நாட்களாக ஒரு பரபரப்பா இருந்திருப்பீங்க, ஒரு டென்ஷன் இருந்திருக்கும். இன்னைக்கு அந்த டென்ஷன் குறையும். பத்தாம் இடத்துல கேது. இந்த காலகட்டத்தில் புதிய வேலையை மனசு தேடி போகும். இந்த பத்துல கேது இருக்கும்போது சில பேர் விஆர்எஸ் வாங்கிடுவாங்க, இந்த வேலை எனக்கு போகிறோம், இந்த வேலையெல்லாம் தேவையில்லை, வேற வேலையை நான் தேட போகிறேன் அப்படின்னு. ஒரு இடத்துல என்னால் அப்படியெல்லாம் உட்கார்ந்துருக்க முடியாது, வேற வேலை நான் தேட போகிறேன் அப்படின்னு மனசுக்கு தோணும். அதே நேரத்தில் உங்களுக்கு ஏழாம் இடத்துலேருந்து சுக்கிரன் உங்களை பார்க்குறார். அப்போ ஃபினான்ஷியலாக உங்களுக்கு தேவையான ஸ்டெபிலிட்டி இருக்குமானா கையில் இருக்கும். இந்த நாள் திருமணம் சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள் நடத்துறதுக்கெல்லாம் ரொம்ப அனுகூலமான நாள். ஸ்ரீராம ஜெயம் எழுதணும், எழுத எழுத நல்ல முன்னேற்றம் உங்களுக்கு உண்டு. வியாபாரம் உங்களுக்கு வசப்படும். நல்ல நாள். தனுசு ராசி என்பர்களே, ராசியில சந்திர பகவான் போயின்னு இருக்கார். இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாட்டை செய்யணும் தனுசு ராசிக்காரர்கள். ஏன்னா தனுசு ராசியில பிறந்தவர் தான் ஆஞ்சநேயர், அந்த மூல நட்சத்திரத்துல பிறந்திருக்கார். ஆஞ்சநேயர் வழிபாடு மனதிற்கு நிம்மதியை தரும். இந்த நாள் பரபரப்பாக தான் நீங்க செயல்படுவீங்க. எல்லா காரியமும் வேகமா நடக்கும். குரு பார்க்கறதுனால உங்கள் பிள்ளைகளுக்கு வெளிநாட்டு வாய்ப்பு கிடைக்கும். நீங்க ஃபினான்ஷியலாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய விஷயத்துல மட்டும் கவனமாக இருக்கணும். நீங்க யாரோ ஒருத்தர் அதிக வட்டிக்கு கொடுக்குறா கேட்குறாங்க அப்படின்னு பணத்தை கொடுத்துட்டு மாட்டிக்க கூடாது. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியை தரக்கூடிய நல்ல நாள். பெண்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். மகர ராசி என்பர்களே, அஞ்சாம் இடத்துல சுக்கிரன் போறார். இந்த நாள் திருமண வாழ்க்கைக்கு உகந்த நாள். கணவன் மனைவிக்கு இடையில ஒரு நல்ல அந்யோன்யம் இருக்கும். சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். ஒரு நட்பு ஒன்று இன்னைக்கு கோவப்பட்டுக்கிட்டு அப்படி பிரிஞ்சு போகும். அதே நேரத்தில் வெளிநாட்டு வாய்ப்புகள் பலருக்கு இப்போ கூடி வரும். வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போய்க்கிறோம். அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். சில நேரங்களில் அப்பாவை பார்த்தாலே கோபம் வரும் பிள்ளைகளுக்கு, மகர ராசி பிள்ளைகளுக்கு இப்போ அப்பாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். விஐபிகளை பகைச்சிக்க கூடாது. அரசியல்வாதிகளோடு பகை வேண்டாம். சிலருக்கு அரசு வேலை கிடைக்கும் யோகம் உண்டு. கும்பராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்னைக்கு உங்களுக்கு லாபத்தில் இருக்கார். எல்லா முயற்சிகளிலும் வெற்றி கிடைக்கும். பிஸ்னஸ் டெவலப் பண்ணுறதுக்காக ஒரு லோனுக்கு அப்ளை பண்ணுவீங்க, லோன் சாங்ஷன் ஆகும். படிக்கக்கூடிய மாணவர்கள் எந்த போட்டியாக இருந்தாலும் சமாளித்து படிப்பில் வெற்றி பெற போறீங்க. நல்ல தனலாபம், குடும்பத்தில் சந்தோஷம் அப்படின்னு பெண்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய நாள். மீனராசி என்பர்களே, ராசியில சனி பகவான் போயின்னு இருக்கார். வேலையில் ஒரு பரபரப்பும் ஒரு டென்ஷனும் இருந்துகிட்டு தான் இருக்கும். அதே நேரத்தில் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருக்கார்.
புதிய வேலை தேடக்கூடிய எண்ணம் சிலருக்கு இருக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். வம்பு வழக்குகளை நோக்கியே மனசு செல்லக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. பெண்களுக்கு அக்கம் பக்கத்தாரோட ஒரு நல்ல உறவை நீங்கள் மெயின்டைன் பண்ணுவீங்க. நல்ல நாள். அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.